காமிக்காத எப்படியாவது கொண்டு போய் உள்ள வச்சிருவோம்.
அத்தை
ஐயோ வந்துட்டாளே, இவளை எப்படி ஏமாத்தி நம்ம உள்ள கொண்டு போக போறோம்னு தெரியலையே. என்ன பிரியா?
என்னத்த ஃபங்க்ஷனுக்கு போன மாதிரி தெரியுறீங்க?
ஆமா பிரியா, நான் தான் சொன்னேன்ல, என் ஒண்ணு வீட்டு சித்தப்பாவோட அப்புறம் பெரியப்பாவோட அக்காவோட அண்ணனோட.
சரி சரி,
ஆ ம்
எல்லாத்தோட இருந்துட்டு போது. மொய் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்களா இல்ல மொய் செய்யாமே சாப்பிட்டு வந்தீங்களா?
ஐயோ அதை கேக்குறியா பிரியா, அவங்களே ஐயாயிரம் போட்டிருந்தாங்க. நான் ஐயாயிரத்தி ஒன்னா போட்டு கஞ்சியை குடிச்சிட்டு அது பிரியாணி போட்டிருந்தாங்க, நல்லா சாப்பிட்டு புட்டு வந்துட்டேன் பிரியா. சரி தள்ளிக்க,
எதுக்கு அத்தை கிச்சனுக்குள்ள போறீங்க? சாப்பிட்டீங்கல்ல, அப்ப போய் படுங்க.
இங்க வந்து அப்ப கொஞ்சம் சுக்கு காப்பி வச்சு குடிச்சோம்னா நல்லா இருக்கும் உடம்புக்கு.
சரி சரி.
அதாம்மா.
ஏத்த சேலையெல்லாம் நல்லா இருக்கு, ஏதோ சவுண்டு கேக்குது அத்தை. அத்தை என்னாச்சு உங்க காலுக்கு?
ம், என் காலுக்கு ஒண்ணும் ஆகலையே, கட்ட கட்டே வச்சிருக்காங்களோ இல்லையே.
அத்தை என்னத்து எனக்கு அத்தை இவ்வளோ ஸ்நாக்ஸ்? ஐயோ இது தெரியாம உங்களை வேற கேள்வி பண்ணிட்டேன் அத்தை. சரி அத்தை, எங்க வீட்டுல இது வச்சு ஒரு மூணு மாசத்துக்கு சாப்பிட்டு வந்துடுறேன். மூணு மாசத்துக்கு பத்தாது
எனக்கு தெரியும்டி, இப்படி எல்லாம் பசாரியா கொண்டு வந்தோன்னு வச்சுக்க புடுங்கிட்டு போயிருவேன் நினைச்சானே நான் பொத்தி கொண்டு வந்தேன். அதுலயும் வந்து எப்படியோ நோண்டி நோண்டி எடுத்துட்டியடி.
அத்தை. எப்ப பாரு உங்களுக்கு விளையாட்டு தான். மருமக ஆசைப்படுமேன்ட்டு இங்க வருங்க, எனக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வந்துட்டு இப்படி ஏமாத்துறீங்க பாருங்களா.
நம்மளே நாலு பிஸ்கட்டை வாங்கிட்டு இருக்கிறத பூரா ஆட்டையை போட்டு வந்தோம். அதுல பத்தாக்குறைக்கு இவ வேற வந்து புடிங்கிட்டா. ஒரு நல்லது கெட்டது கூட வாயில எடுத்து போட விட மாட்டேன். எப்படி மருமகளை கொண்டு வந்திருக்கேன் பாரு.
சரி சரி, நீங்க எப்பயும் தமாசா பேசுவீங்க, பேசிக்கிட்டே இருங்க.
ம்.
நான் எங்க வீட்டுல போய் இதை பத்திரமா வச்சுட்டு வந்துடுறேன்.